யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நமது மயூரி பக்தி சேனல்கள் மூலமாக அறிந்த தகவல்கள், அறியாத தகவல்கள், மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோயில்களுடைய ஆலய வரலாறு மற்றும் நடைபெறும் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள், villisai நிகழ்ச்சிகள், கும்பாபிஷேகம் ஒரு திருக்கோவிலுக்கு எதற்காக நடைபெறுகிறது, கும்பாபிஷேகத்தின் மூலமாக அந்த ஊருக்கு நடக்கும் நன்மைகள் என்ன, ஜீவ சமாதிகள், ஜீவ சமாதிகள் வழிபாட்டின் மூலமாக நடக்கும் நன்மைகள் என்ன, பரிகாரத்தலங்கள், பரிகாரத்தலங்களின் மூலமாக விளக்கு ஏற்றுவதன் மூலமாகவும் ஒரு ஆலயத்திற்கு சென்று ஒரு தெய்வத்தை வணங்குவதன் மூலமாகவும் ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற திசை அமைப்பிற்கு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும், ஏராளமான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செய்திகளை நாங்கள் நேயர்களாகிய உங்களுக்கு தொடர்ந்து பதிவிட இருக்கிறோம். எங்களது மயூரி பக்தி சேனலை பார்த்து கண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவரும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதைத் தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக சொல்லப்படுகின்ற தகவல்களை சேகரித்து அந்த ஆலயத்திற்கு சென்று பரிகாரத்தலத்திற்கு சென்று பரிகாரம் செய்யுங்கள். உங்கள் குடும்ப ஜோதிடரை பாருங்கள். உங்கள் வீட்டில் குதூகலம் பிறக்கட்டும், உங்கள் வீட்டில் நிம்மதி நிலவட்டும், உங்கள் இல்லத்தில் அமைதி பூக்கள் பூக்கட்டும். தொடர்ந்து எங்களுடைய ஆலய வரலாறை பற்றியும் ஜீவ சமாதிகள் வரலாறை பற்றியும் தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலை பார்த்து மகிழுங்கள் என்று சொல்லி தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.